வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திருமண வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க. Super thanks join button support ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பேன் இண்டியா லீடர் போய் எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. நேற்று கூட ஹிந்தியில் பேசினார், பாம்பே அந்த பக்கம்லாம். ஸோ இவங்கெல்லாம் இந்த பக்கம் தாண்டினதில்லை, இந்த கும்மிடி பூண்டியை தாண்டினதில்லை. இப்போ எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரிசல்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஆகும். இப்போவே எடப்பாடி வந்து மிஷின் செல்ல இப்போ ரெடியாக ஏதாவது சொல்கிறதுக்கு ஒரு டிக்கெட் வருமா என்ன வரும்னு தெரியாது. அந்த மாதிரி நிலமையில் இருக்குது. பத்து பர்சன்ட் வருதா, சில இடத்துல பதினஞ்சு பர்சன்ட்லாம் வரும் வருதான்னு தெரில. ஆனால் அந்த பக்கம் மாறி மாறி ஓட்டு போட்டிருக்காங்க எல்லாம். ஏன்னா அதனால இப்போ எந்த தலைமையில் போகிறது, எப்படி ஏடிஎம்கே கொண்டு போகிறது, அது ஒரு பார்ட். இவங்க இப்போவே ஏற்கனவே இந்த ட்ரக்குகளை இப்போ இந்த இவரை ஜாபர் சாதிக் மனைவி பிடிச்சி விசாரித்ததில் கைதானாலும் ஆகலாம். மூணு லட்சத்தி மூணு கோடி தொண்ணூற்றி மூணு நாலு கோடி பக்கம் அமீர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரெக்கார்டு இருக்குது. டெலிட் பண்ணிருக்காங்க, அந்த ரெக்கார்டு இருக்குது. அதில் படம் எடுத்து நிறைய சினிமா வட்டாரங்க பூரா கைதாக போகிறாங்க, இன்க்ளூடிங் டிஎம்கே. அந்த சவுக்கு சங்கருக்கு டிஎம்கேல தான் சோர்ஸ் சோர்ஸ்ன்னு டிஎம்கேல தான் கொடுத்துருக்காங்க. அது எந்த சீனியராக யார் ரிப்போர்ட் கொடுத்தான்னு தெரியல. அதனால தான் அவங்களுக்கு பயம் பிடிச்சி கைது பண்ணி இப்போ கை உடஞ்சது, இன்னும் விசாரிக்க போகிறாங்க, உங்களுக்கு தெரியாது. இப்படி போயிட்டுருக்கு. அது இப்போ உளவுத்துறை மூலியமாக யாருன்னு பார்த்துருக்காங்க போல், இன்னும் வெளியில் தெரியல. ஒரு பக்கம் இந்த பக்கம் எடப்பாடி ஆதரவு மாதிரி அந்த பக்கம் அந்த டீட்டெயில் வாங்கி போ வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு இஷ்யூவில் கூடுறத வரை சொல்ல போதான் சங்கர் கைது இந்த மாதிரிலாம் நடவடிக்கை ஆனது. ஸோ அது இது இப்படி பண்ணிட்டாங்க, அதாவது காவல்துறை மாதிரி கொண்டு போயிட்டாங்க அதை, இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி. அது இப்போதைக்கு என்னன்றது தெரியல. இது கடையில் வந்து சில பேர் சொல்கிறாங்க, செப்டம்பரில் ஜாமீனில் செந்தில் பாலாஜி வருவார், நவம்பரில் மந்திரி ஆவார்னா, இங்கே வந்தனுமே அவர் எடுத்துருவார் மோடி. திமுகன்றது எப்படி என்ன நிலைமையில் இருக்கும், யார் இருப்பா, கட்சி இருக்குமான்னு தெரியாது. அவர் சொன்னது தான், தேடினாலும் கிடைக்காது. நீ செந்தில் பாலாஜி வந்திருந்தானே வராட்டியான். இது ஒரு பக்கம். இப்போ பாருங்கள், அந்த அந்த மாதிரி ஜாபர் சாதிக்கு அமீர், அப்புறம் ஜாபர் மனைவி எல்லாம் போகும்போது உதயநிதிக்கு அது இருக்குன்றாங்க. ஏன் ஸ்டாலினுக்கே கைது இருக்குன்றாங்க, நடவடிக்கை இருக்குன்றாங்க. ஏன்னா அவர் மணல் கொள்ளை மட்டும் இல்லை, விசாரிச்சிருங்க கலெக்டரு. கலெக்டர்னு பார்த்தா இவர் தான் சிஎம். இதுக்கு முன்னாடி இவர் பழைய கேஸு மெட்ரோ கேஸே இருக்குது, அந்த இரநூறு கோடி ரூபாய் அது டேரெக்டாக கொடுப்பேன் கொடுத்துருப்பாரு, சிபிஐ டேரெக்டாக கொடுத்துருப்பாரு. அதை சிபிஐ தடை பண்ண என்ன தடை பண்ணால் அதையும் மாற்றிடுவோம். அந்த மாதிரிலாம் வர ஒரு நிலைமை இருக்குது. அதே வந்து ஒரு வேளை இவர் என்னமோ நாற்பதுக்கு இப்போ இந்த மாறி போய் எல்லாம் வெறுத்து போய் என்ன இப்போ பண்ணது அப்படி ஒன்றுமே செய்யலை. ஒரு அஞ்சு சீட்டு எட்டு சீட்டு ஏதாவது முக்கியமாக வந்துட்டு மற்ற பூரா அப்படியே ஸ்வீப் ஆயிடுச்சுன்னா சொல்லவே முடியாது. முப்பது சீட்டுக்கு மேலே பிஜேபி.
எப்படி இருபதுக்கு பக்கம் கன்ஃபார்ம் இருக்கும் பிஜேபி, இருபதுக்கு மேலேயும் கூடி இருக்குன்றாங்க. கன்ஃபார்ம் பதினஞ்சு இன்னும் மாறுங்கிறாங்க. மும்முனை போட்டியில் இந்த சீமா கீமாலாம் பிரிக்கும் போது அந்த மாதிரி மாறுங்கிறாங்க. ஸோ அதுக்கு அது எப்படி இருந்தாலும் ஆட்டம் ஆடும். இப்போவே பாருங்கள், இந்த அஞ்சு மூணு அஞ்சு கட்டம் தேர்தல் முடிஞ்சதுலேயே அவங்க வந்தாச்சு. என்ன வேணுமோ அந்த இரநூத்தி ஐம்பது பிஜேபி மட்டும், இன்னொரு இருபது இருபத்தஞ்சி சீட்டு வேணும். இன்னும் ரெண்டு கட்ட தேர்தல் இருக்குது. மொத்தம் கூட்டணியோட முந்நூறு வந்தாச்சு. இவங்க வந்து கூட்டணிக்கு இவங்களே வந்து தனித்து வந்தாலுமே கூட்டணிக்குமே மந்திரி தர்றவங்க தான் மோடி மோடி கவர்மெண்ட்டில். இவன் வந்து கா டிஎம்கே திமுகவில் மைனாரிட்டியாக இருந்தும் கூடி காங்கிரஸ் தராமல் ஆண்ட கதையெல்லாம் உண்டு ரெண்டாயிரத்தி ஆறில். அது இவங்களோடது. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இங்கே வந்தாச்சுன்னா இவர் என்ன இவங்க ஆனர் பண்ணாலும் மந்திரி எடுத்துப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவர் இன்னும் இங்கே களமாட வேண்டியது நிறையா இருக்குது அண்ணாமலை. அதனால் என்ன இப்போ பாருங்க, கரூர் வர சான்ஸ் இருக்குது. திருச்சியுமே முக்குளத்தூரில் எகேன்ஸ்ட்டு கம்ப்ளீட் தென் மாவட்டங்களில் டிஎம்காவும் நிற்கல, ஏடிஎம்கே எடப்பாடிக்கு எகேன்ஸ்ட்டு, அவர் துரோகி. ஏன்னா எல்லாரையும் வெளியே தள்ளிட்டார் பன்னீர் உட்பட. அதனால் அங்கே வந்து மணல் கொள்ளையரால் தான் நிற்கிறேன் கருப்புசாமி ஏடிஎம்கேல. அங்கே வந்து ஒரு வேளை தினகரன் தேனியில் ஜெயிச்சா அங்கேயும் ஜெயிச்சா ரெண்டு எம்பி, ரெண்டுக்கு ரெண்டு எம்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் தேமுதி இது தினகரன் கட்சிக்கு அந்த மாதிரி வரும். அது வந்து ஒருவேளை இப்படிலாம் போகும்போது கனிமொழி டிஆர் பாலுவும் ஜெயிக்காமல் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் இருக்காது, இருந்தால் அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு டாக்ஸி. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருக்குது. ஸோ இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆம் ஆத்மி கட்சி அவரே முடிச்சு போடுவார். அந்த ஒரு எம்பிக்கு அவங்க அசால்ட்டு பண்ணாங்க, அது உள்ளே போனார், இது ஒன்றும் பதில் சொல்ல. அப்புறம் தன் மனைவியை புகழ்ந்து பேசுகிறார் ஜான்சி ராணி அது இதுன்னு. ஏன்னா அந்த மனைவி தான் அவங்க அடிக்க சொன்னாங்க தெரியல. ஏன்னா அவர் அந்த அம்மாவையும் கீப் வச்சுருந்தாருன்ற ஒன்றும் வெளியில் தெரில. ஏன்னா முப்பது வருஷம் பழக்கம் அப்படிங்கிறாங்க. அவர் என்ஜிஓ மாதிரி அதான் ஒர்க் பண்ணுற அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது நிறையா விஷயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி எப்படி இருந்தாலும் இவரே முடிச்சாலும் இல்லாட்டி முடிய போகுது ஒன்று. இந்த திமுக மாதிரி தான் மம்தா அது எல்லாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த ஒடிசாவில் வந்து பூரி ஜெகநாத் சாவியை காணும். அதுக்கு வந்து தமிழகத்தில் இருக்குமான்னு சொன்னார். அதுக்கு உடனே தமிழகத்தை சொல்கிறாங்க அது இதுன்ட்டு இவங்கெல்லாம் யோக்கியர்கள் மாதிரியும் என்னமோ ஒன்றுமே மற்ற மதத்தோடு இங்கே தான் விளாண்டு எல்லாம் எடுத்து சாப்பிட்றானுங்க அப்படின்ட்டு இவர் ஏதோ கூட சொல்லியிருக்கா அப்படி ஸ்டாலின். அதுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்கா அப்படி. என்னென்னா ஒரிசாவில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக நவீன் பட்நாயக்கு ஆட்சி ஆண்டுருக்கா அப்படி பிஜு ஜனதாதள் கட்சி. அங்கே பாண்டியன் ஒருத்தர் ஐஏஎஸ் இருக்கார், செக்ரட்டரியாக இருந்தார் அவரோட. அவர் வந்து கட்சியில் கொண்டாடும்போது கட்சியில் பிடிக்காதுல்ல, அவர் தமிழர்.
அதுக்கு தான் சொல்லியிருக்காரு, தமிழர் எல்லா பக்கமும் போக வேண்டியதான். ஆனால் கட்சியில் வரும்போது இப்போ கூட ரஜினி வரும்போது சீமான் வேண்டான்னு சொன்னார், ஏன்னா அவர் மராட்டி அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நேற்று சொல்லியிருந்தார். இப்போது இங்கே வந்து ஸ்டாலின் வந்து யாரோ ஐஏஎஸ் பிடிச்சி போய் அவராட்ட ஒரு யாரோ ஒருத்தர் வச்சுங்க, ராஜஸ்தானை பாம்பேக்காரரையும் எங்கள் திமுகவில், அதாவது குடும்ப கட்சி தான், குடும்ப கட்சி தான் ஒரு பேச்சுக்கு அந்த மாதிரி வைக்கிறேன்னா கட்சிக்காரன் ஒத்துப்பானா, இல்லை தமிழ் மக்கள் தான் ஒத்துப்பாங்களா? அந்த மாதிரி தான் அந்த ஊரில் அதை தான் சொன்னார். நாங்கள் வந்தோம்னா ஒரிசா உள்ள ஆளை சீஃப் மினிஸ்டராக போடுவோம் அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. இதுதான் இது. உடனே இவர் அங்கே தையா தக்கான்னு என்னன்னு தெரியாமல் பேசி இது பண்ணிட்டார். ஸோ அல்டிமேட்டாக என்னென்னா ரெண்டு திராவிடையும் காலி பண்ண போகிறாங்க. இது இப்போ எம்பி வேறு வழியில் ஜெயிச்சிட்டாலுமே மந்திரி ஏற்றுப்பான்ற சந்தேகம் தான். ஏன்னா அதை ஏற்றுக்கிட்டா நீ பாத யாத்திரை போகிறது இந்த கவனம் செலுத்த முடியாது, அங்கே போக வேண்டியிருக்கும், வருஷத்தில் ரெண்டு தடவை கூட்டம் வரும், இல்லை அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க அவருக்கு. ஏன்னா வர முடியாத கலா இந்த களத்தை எப்படி கொன்றதுன்னு இருந்தாங்க தமிழகத்தில். அது கரெக்டாக கிடச்சி இது பண்ணதில்லை. ஏன்னா ரஜினி வரன்ட்டு வரல, ரஜினி ரசிகர்களுக்கே வெறுத்து போயிட்டான். அதெல்லாம் காரணம் திமுக தான். பதினஞ்சு வருஷம் ஓட்டு பிரிஞ்சாங்க நம்ம வர முடியும், நிறையா பண்ணி தான் வர முடிஞ்ச பத்தொம்போதோடைய ஸ்பீடு கிடைக்கல இருபத்தொன்னில் திமுக. அப்புறம் இப்போ எங்கே ஆட்சியை பார்த்துட்டானுங்க, என்ன லட்சணம் ஒன்றும் செய்யலைன்னு. அப்போ எங்கே போய் இப்போ விழுந்திருக்கும் ஓட்டு எட பாத யாத்திரை போனப்புறம். அப்போ திமுக ஏடிஎம்கே இழந்து மட்டும் இல்லை, முஸ்லீம் மற்ற பெண்கள் கூட அந்த முத்தலாக் அந்த மாதிரி கொண்டதெல்லாம் சேர்த்து இங்கேயும் ஓட்டு போட்டிருப்பாங்க ஊபி மாதிரியே. அப்படிங்கும்போது சொல்ல முடியாது, பதினஞ்சுன்றது இருபது ப்ளஸ் கூடி ஆகலாம் கணக்கு. அதில் தான் நிறைய பேர் அவங்க ஆளுங்களே ஓட்டு போட போயிருக்க மாட்டாங்க, வெறுத்துட்டு திமுக ஓட்டு போடுறவங்களே. அந்த மாதிரிலாம் இருக்குது. இதோட காலம் வேறு மாதிரி, இது வந்தால் தான் தெரியும். அதுலேருந்து பிஜேபி நம்பர் ஒன் பொசிஷன் வந்தாச்சு, டூ வந்தாச்சு. ஒருவேளை ஒரு சீட் ஜாஸ்தியாக இருந்தால், ஒரு வேளை சீட்டு வந்து திமுக பர்சன்டேஜ் வந்து பிஜேபி வந்துருச்சுன்னா இப்போவே நாற்பது பர்சன்ட் பக்கம் இருக்குன்றாங்க. அதனால் எப்படி இதாகுன்ற அசஸ்மெண்ட் இருக்குது. வரும் சீட்டு, ஆனால் பதினஞ்சுக்கு மேலே எவ்வளோ வருது, இது இது ஒரு இது இருக்குது அசம்ஷன். வரும்போது தெரிஞ்சிடும். உடனே இவங்கெல்லாம் இல்லை துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ எடப்பாடி சொல்லி வச்சுருக்கேன், மிஷின் சரியில்லை, அது சரியில்லை, என்னத்தையாவது ஒரு கம்பி கட்டுவாங்க ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு கட்டட்டும், கதறட்டும், விடியல் பிறக்கட்டும் அண்ணாமலை மூலமாக. இருபத்தாறு முதல்வர் கேண்டிடேட் பார்ப்போம். நன்றி, ஜெயன்.